நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வைக்க கழக தொண்டர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் தங்கமணி அறிவுறுத்தினார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பங்கேற்று நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் தமிழ்மணியை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் சரோஜா, பரமத்தி வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சேகர் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, ஸ்டாலினுக்கு பின்னால் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னால் இன்பநிதி என திமுகவினர் குடைபிடித்து வருவதாக கடுமையாக விமர்சித்தார்.
ஸ்டாலினுக்கு பின்னால் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னால் இன்பநிதிக்கும் நாங்கள் கொடை பிடிப்போம் என்று சொல்லுகின்ற ஒரு இயக்கம் இருக்கின்ற காலகட்டத்தில் இருவரும் தலைவரும் அடையாளம் காட்டாமல் சென்று விட்டார்கள்.
விலைவாசி உயர்வு மட்டுமின்றி சிறு குறு தொழில்கள், விவசாயம், தறிப்பட்டறை என பல்வேறு தொழில்கள் விடியா திமுக ஆட்சியில் முற்றிலும் அழியும் சூழலில் உள்ளதாக முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டினார்.
விலைவாசி உயர்வு மட்டுமல்ல, சிறுதொழிலிருந்து பெருந்தொழில் வரை விவசாயத்திலிருந்து அனைத்து தொழிலாளர்களும் கஷ்டப்படுகின்ற சூழ்நிலை. விசைத்தறியும் முடிஞ்சு போச்சு, லாரியும் முடிஞ்சு போச்சு, நெக்கும் முடிஞ்சு போச்சு, விவசாயம் முடிஞ்சு போச்சு இந்த ஆட்சியில. அதனால எல்லோருமே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
தொடர்ந்து பேசிய அவர், சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி அதிமுக மட்டுமே என பெருமிதம் தெரிவித்தார்.
ஏதோ வேட்பாளரை மாற்றினால் அவர் மனதில் இருக்கின்ற எண்ணம் மாறவில்லை. மக்களை ஏமாற்றுவதற்காக வேட்பாளரை மாற்றியிருக்கின்றார்கள். அதை நீங்கள் தெள்ளத் தெளிவாக இந்த இயக்கம் மட்டும்தான் சாதிக்கு அப்பாற்பட்ட இயக்கம்.